எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நரமுடியை எப்படி கருமையாக்குறது. சில பேருக்கு வந்து சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு 15 வயசு இருக்கும், இல்லைன்னா அதுக்கு கீழே இருக்கும், 20 வயசு இருக்கும், அவங்களுக்குலாம் நரமுடி இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் 30+, 35, 40 அப்படின்னா கூட நரமுடியே வராது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களே நரமுடி வருது. இதை எப்படி நம்ம வந்து இயற்கை முறையில் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது கறிவேப்பிலையை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவையல் அரைச்சி சாப்பிடணும். காஃபி டீ குடிக்கும் பழக்கம் இருந்தாக்கா கண்டிப்பாக அதை நிறுத்திடணும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா மருதாணி இலையை நல்லா மை மாதிரி அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதில் எலுமிச்சை பழ சாறையும் வெந்தய பவுடரு 2 ஸ்பூனு நல்லா கலந்து வச்சுக்கணும், சரிங்களா? இந்த கலவையை வந்து முதல் நாள் ராத்திரியே செஞ்சு வச்சிடணும். செஞ்சு ஒரு இரும்பு பாத்திரத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லது, வச்சுக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே இந்த கலவையை எடுத்து முடிகளில் நல்லா படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிடணும். நல்லா ஹேர்லேயும் நல்லா அப்ளை பண்ணிடணும். தேய்ச்சிட்டு ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறம் சீயக்காத்தூள் போட்டு நல்லா கழுவிடணும். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மருதாணி தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முடியில வந்து எண்ணெய் பசையே இருக்கக்கூடாது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, அது முன்னாடி நாளே நம்ம ஏதாவது ஷாம்பு போட்டு ஹேரை நல்லா வாஷ் பண்ணி ட்ரையாக வச்சுக்கணும். எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கணும், ஓகேங்களா? இப்படி நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஒன்ஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஹேர் நல்லா உங்கள் ஒயிட் ஹேர் மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும். இதை நீங்கள் அடிக்கடி பண்ணால் ப்ரௌனுங்கிறது மெரூன் ஆகும், மெரூனுங்கிறது பிளாக்காக மாறிட்டே வரும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே நரமுடி தந்தது. சில பேருக்கு வம்சாவளியாகவும் ஒரு நரமுடி வர சான்ஸ் இருக்கு. அதெல்லாம் விட கவலை, மனசோர்வு, டீ காஃபி அதிகம் குடிக்கிறவங்க, இதனால கூட பித்த நரை வரும். இதுல வந்து வைட்டமின் B12 வந்து நிறைய போக்க வல்லது, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு, நல்லெண்ணெய் 1 லிட்ரு, இதோட நெல்லிக்காய் சாறு இருக்கு பார்த்தீங்களா, அரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் சாறு 1/2 லிட்ரு எடுத்து அது இதில் ஊற்றி நீர் வற்ற வர நல்லா காய்ச்சணும். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், 1/2 லிட்ரு நெல்லிக்காய் சாறு காய்ச்சிட்டு, அதாவது வாரத்தில் 2 வாட்டி தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு தேய்ச்சி நல்லா ஊற வச்சு குளிச்சிடணும். ஏன்னா நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நம்மளால வெளியெல்லாம் போக முடியாது இல்லையா? அப்போ நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், இப்போ நமக்கு வந்து ஹேர் வந்து ஒயிட் ஹேர் வந்து போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் நல்லெண்ணெய் இல்லாமல் தேங்காய் எண்ணெயில் மட்டும் அது காய்ச்சினிங்கனாக்கா நம்ம ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்ததை பார்த்தீங்கன்னா முடிக்கு வந்து நல்லா நிறமூட்டுவதற்கு வந்து செம்பருத்தி எண்ணெய் மிகவும் சிறந்தது. அதுக்கு வந்து செம்பருத்தி எண்ணெய் அல்லது எண்ணெய் தேங்காய் காய்ச்சி அதில் செம்பருத்தி பூக்களை போட்டு ஊற வச்சனாலே, அதை ஊற வச்சுட்டு அதை வடிகட்டி நம்ம டெய்லி தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தாலும் போதும், ஹேர் வந்து பிளாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து காலையில் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டே வரணும். மருதாணி, செம்பருத்தி, கருவேப்பிலை மூணுத்தையும் சம அளவு எடுத்து மையாக தலையில தேய்ச்சி குளிச்சுட்டே வந்தோம்னாக்கா நரமுடி கருப்பாயிரும். அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இளநரை நீங்கிறதுக்கு சீரகம், வெந்தயம், வால்மிளகு இவற்றை சம அளவு எடுத்து பொடி செஞ்சு தேங்காய் எண்ணெயில கலந்து தலைக்கு தேய்ச்சிட்டே வந்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கடுத்ததா நெல்லி முள்ளியோட கரிசலாங்கண்ணி, அதிமதுரம் இவற்றையெல்லாம் சம அளவு எடுத்து சேர்த்து அரைச்சி தலையில தேய்ச்சி ஊற வச்சு குளிச்சுன்னு வச்சுங்களேன், என்னது கடுக்காய்க்கு நிறைய அகற்ற கருமையாக்கும் தன்மை இருக்கு. கரிசலாங்கண்ணி சாற்றையும் கடுக்காயும் ஊறிய, அதாவது கரிசலாங்கண்ணி சாறு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் கடுக்காய் ஊறிய தண்ணீரையும் கலந்து தலையில தேய்ச்சி கொஞ்சம் நேரம் ஊறியது குளிச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம முடி கண்டிப்பா கருப்பாயிடும். ஓகேங்களா? நம்ம உடம்புல பித்தம் ஏற்படாம பார்த்துக்கணும். அதுக்கடுத்ததா தயிரும் ஹென்னாவையும் சரிசமமா எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஹென்னாங்கிறது மருதாணியா இருக்கிறது நல்லது. ஏன்னாக்கா அதுதான் இயற்கையான பொருள். ஹென்னாங்கிறது கெமிக்கல் இருக்கும். ஓகே, ஹென்னாங்கிறது கடையில வாங்காம இருக்கிறது நல்லது. ஹென்னானா மருதாணி தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனா கடையில வாங்காம இருக்கிற மருதாணி இலைய பிச்சு அரைக்கிறது நல்லது. அதையும் தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, அரைச்ச மருதாணியும் தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நரமுடி தடவிட்டு குளிச்சோம்னாக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும். இது வாரத்துக்கு 2 வாட்டியோ ஒரு வாட்டியோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுட்டே வரணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து நரமுடியை கருமையாக்க வேணும்னாக்கா இஞ்சியை துருவிட்டு அதை பால் சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சு, இஞ்சியை மட்டும் நல்லா அரைச்சிட்டு பால் சேர்த்து பேஸ்ட்டு செஞ்சு அதை வந்து நரமுடி மீது தேய்ச்சி 10 நிமிஷம் கழிச்சு ஊற வச்சுட்டு குளிச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்து நரமுடி பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். குறிப்பாக இந்த செயலை வாரத்திற்கு வந்து ஒரு முறையாவது தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டே வரணும். இது நான் சொன்ன வழிகளில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.